இந்த நிகழ்ச்சியிலே ஏற்புரை வழங்க செந்தமிழ் திருத்தேர் தூய தமிழ் மாணவர் இயக்கத்தின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க தமிழ், வெல்க தமிழர். மாணவர்கள் கொஞ்சம் முன்னாடி வரும்படி கேட்டுக்கிறேன். பின்னாடி இருக்கிற மாணவர்கள் முன்னாடி வரும்படி கேட்டுக்கிறேன். நான் இப்போ இந்த நிகழ்ச்சியை நான் ஒத்துக்கிட்டதே, இந்த பாராட்டு விழாவை ஒத்துக்கிட்டதே மாணவர்களுக்காக தான். திவாகர் கேட்கும் போது இன்னும் கூட முன்னாடி வரலாம், இருக்கைகள் இருக்கு, வாங்க. பின்னாடி யாரும் இல்லாம முன்னாடி வாங்க. இந்த பாராட்டு விழாவை நான் ஒத்துக்கிறதுக்கு ஒரே காரணம் மாணவர்கள் தான். இப்படி ஒரு பாராட்டு விழா எடுக்கும்போது நம்ம மறுக்க கூடாதுன்னு. ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த பாராட்டு விழாவையும் எடுத்துக்கிட்டது இல்லை, ஏத்துக்கிட்டது இல்லை. இரண்டே இரண்டு முறை மட்டும்தான் ஏற்று இருக்கிறேன். தமிழ் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பேரவை கொடுத்த ஒரு தமிழ் மாமணி பட்டமோ, அப்புறம் இன்னொரு அறக்கட்டளையும். அந்த அன்பை மறுக்க முடியாம, அந்த அன்பாளர்களுடைய கட்டளையை மறுக்க முடியாம, மற்றபடி நான் எந்த பாராட்டு விழாவும் நான் ஏத்துக்கிறது இல்லை. ஏன் இதை ஏத்துக்கிட்டேன்னா மாணவர்களுக்காக தான். திருப்பி சொல்றேன், என்னுடைய களப்பணி சரி, என்னுடைய தமிழ் பணி சரி, முழுக்க முழுக்க நான் மாணவர்களோடு தான் இயங்கி மாணவர்களை, இளைஞர்களை உருவாக்குறதுல தான் நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடமாக என்னுடைய தமிழ் பணியை தொடர்ந்துகிட்டு இருக்கிறேன். இதுல முக்கியமா நான் பார்க்கிறது என்னன்னா, தமிழ் உணர்வாளர்களோட பல கூட்டங்கள், பல நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி இருக்கிறோம். அதுல என்ன பெரிய புண்ணியம் இருக்கு, என்னத்தை சாதிக்க போறோம்? ஐயா கேட்டாரு, நீங்க உங்க தமிழ் அறிஞர்கள், உங்க உங்க வட்டத்துல உள்ள தமிழ் ஆளுமைகளா கூப்பிட்டுங்களான்னாரு. நான் யாரையுமே கூப்பிடலன்னு. ஏன்னா எனக்கு ஒரு ஐம்பது பேர் தான் இங்க அனுமதிக்க முடியாதா, எனக்கு இடம் இருக்கு. அப்ப நான் மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப என்ன பாராட்டுறதுக்காக என்ன வந்து என் சார்பில் ரெண்டு பேர் பேர் சொல்ல சொன்னாங்க. ஒண்ணு கௌதமன், ஆஹ் அன்பு நண்பர் கௌதமன், இன்னொருத்தவரை அன்பு தம்பி ஆஹ் அருணபாரதி. ஏன் எங்கள் தேர்ந்தெடுத்தானா, என்ன இங்க பாராட்டிட்டு இருக்க மாட்டாங்க, பெருசா பாராட்ட மாட்டாங்க. இன்னைக்கு இனத்துக்கான தேவைகளை உணர்த்தர்களை இங்க கொடுப்பாங்க. அதுதான் எனக்கு தேவை. என்ன இங்க போயிட்டு இருந்தா எனக்கு நிகழ்ச்சியா இருக்கும், எனக்கு ஒரு மாதிரி நான் நெறிஞ்சுக்கிட்டு இருப்பேன், தேவையில்லை எனக்கு. அப்ப இந்த நிகழ்ச்சியை வந்து கௌதம் கூட சொன்னார், இதெல்லாம் இங்க பேசலாமான்னு தெரியல. இதெல்லாம் பேசுறதுக்காக தான் கூட்டம்.
நான் ஒவ்வொரு முறையும் மாதாந்திர கூட்டங்கள் நடத்தும் போது யாருக்கிட்ட செய்தி போகணும்னு தேர்ந்தெடுத்து தான் வரவேற்பேன். கூட்டம் வரணும்னு கூப்பிடுறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த இளைஞர்கள்ட்ட சில விடயங்களை நான் பேசணுன்றதுக்காகத்தான் இன்னைக்கு நான் பேசுறேன். நண்பர்களே, தமிழ்தாய் வாழ்த்து திவாகர் சொன்னாரு, ஐயா இதை தான் பாடணும்னு சொன்னாருன்னு சொன்னார். ஆமா, இதை தான் பாடணும்னு நான் தான் சொன்னேன். அதுவும் முதல் முறையா இது இங்க பாடப்பட்டிருக்கின்றப்ப, முழுமையா பாடப்பட்டிருக்கின்றப்ப நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன கேவலம் பாருங்க, என்னோட தமிழ்தாய் வாழ்த்தை என்னோட தமிழ்நாடுன்ற ஒரு வார்த்தையை கூட என்கிட்ட புடுங்கி திராவிடம்னு மாத்தி நீ பாடுறா, இதுதான் அரசு அங்கீகரிக்கிற தமிழ்தாய் வாழ்த்துனா நம்மளாம் என்ன உரிமை இல்லாத மனிதர்களா? இங்க உரிமை இல்லாத மனிதர்களா? என் நாட்டை என் நாடுன்னு சொல்ல முடியாதா? அப்ப என்ன, எங்கதான் இருக்கிறோம்? ஒரு கண்டமாண்ட தமிழன் நம்போம், சேர சோழ பாண்டிய நாடுகள் ஆண்ட தமிழன் நம்போம். இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? ஒரு நாடற்ற அகதிகளாக இருக்கிறோம். நாடற்ற அகதிகளாக இருக்கிறோம். ஒரு மாநிலம்ன்ற இடத்துல குறுகி அதுக்கு கூட வாழ உரிமை இல்லாத மனிதர்களா இருக்கிறோம். என் வரலாறு நான் சொல்ல முடியாது. பெரியார் மண்ணா இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, இது பெரியார் மண். ஆனா தமிழன் மண்ணை எல்லாம் வந்து கூறு போடுவாங்களா? ஏன் எங்க முப்பாட்ட பாட்ட ஆண்ட மண் இல்லையா இது? எங்க எத்தனையோ தமிழறிஞர்கள் வாழ்ந்த மண் இல்லையா? ஐயா ரவிக்குமார் வந்திருக்காங்க, நாகப்பட்டினத்துக்காரு. தனித்தமிழ் இயக்கம் கண்ட ஒரே மனிதராக இயக்கம் கண்ட மறைமலை அடிகளார் பிறந்த ஊர் நாகப்பட்டினம். இந்த மொழியை மீட்டெடுத்தவர். அத்தனை சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து இந்த மொழியை அழிக்க ஒரு பெரிய கலாச்சார போரை நம்ம மேல நடத்தினப்ப அதை மீட்டெடுத்த பெரும் ஆளுமை அவரு. ஏன் அவரு மண் இல்லையா இது? என்னையா பண்ணாரு பெரியாரு? என் மொழியை வந்து நீச மொழின்னு ஆரியர்கள் சொன்னாரு. இவரு வந்து என்ன சொன்னாரு? ஏதோ ஒரு மட்டமான ஒரு வார்த்தையை சொல்லி சொன்னாரு. ஆங்கிலத்துல பேசுன்னு சொன்னாரு. வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலத்துல பேசினாரு. திருக்குறளை மலத்துக்கு நிகர்னு சொன்னார், மலம்னே சொன்னாரு. அப்புறம் தமிழறிஞர்களா எதிர்ப்பு தெரிவிச்சு அடுத்தது ஒரு திருக்குறள் மாநாட்டுல வந்து தலைமையை தாங்கினாரு, இல்ல கலந்துகிட்டாரு.
அப்ப இன்னைக்கு என் மொழி தமிழ உலகம் போற்றுது. உலக மொழியியல் அறிஞர்கள், வேற யாரும் இல்லை, நீயும் நானும் இல்லப்பா, மொழியியல் அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த மொழி வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி. உலகத்துல மிக ஆறே ஆறு செம்மொழி, அந்த ஆறு செம்மொழியில தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி தமிழ்ன்றாங்க. உணர்வுகளை மிக நுண்ணியமாக சொல்லக்கூடிய ஒரு மொழினா, மிக நுண்ணியமாக சொல்லக்கூடிய ஒரு மொழினா தமிழ்ன்றாங்க. மிக கூர்மையாக. இவ்வளோ சிறப்பு உலகத்திலேயே வந்து இத்தனை சிறந்த, இத்தனை எண்ணிக்கைகள் அதிகமான இலக்கியங்கள் உள்ள மொழினா தமிழ் தான். மூத்த மூத்த மொழி தமிழ்ன்றாங்க. இப்ப புதுசான ஆய்வுகள் என்ன நிலவிக்கிட்டு இருக்குன்னா, நிறுவிக்கிட்டு இருக்காங்க உலக தமிழறிஞர்கள்னா, ஒவ்வொரு மொழி குடும்பத்துக்கும் ஒரு தாய்மொழி இருக்கும். அந்த தாய்மொழிக்கெல்லாம் எதடா தாய்மொழி அப்படின்னு ஆராயும் போது அது தமிழ்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. பேராசிரியர் அரசேந்திரன் இன்னமும் இருக்காங்க. அவர் மிக அருமையாக இதை விளக்கிக்கிட்டு இருப்பார், உலக மொழியியல் அறிஞர்களா எப்படி பண்றாங்கன்னு. இந்த பெரிய ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஜப்பான் மொழியே தமிழ்ல இருந்து வந்ததுன்னு ஜப்பான்காரன் சொல்றான். இப்ப இவ்வளோ சிறப்பு உள்ள மொழிய நீ இவ்வளவு தப்பா பேசி இருந்தனா உனக்கு எப்படி பகுத்தறிவு இருந்துச்சுன்னு நான் ஒத்துக்கிறது? அப்ப ஆரியனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? என்னுடைய இனம், என்னுடைய அடையாளம் அழிக்கிறதுக்காக திட்டமிட்டு இங்க இன்ன வரைக்கும் சூது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எனக்கு அறுபது வயது ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அந்த சொன்னதுதான் எனக்கு ஒரு வருத்தம். ஏன்னா நான் எப்போதுமே இருபத்தி ஒன்பது வயசுல தான் இருக்கிறேன். எனக்கு அதை தாண்டி போனதே கிடையாது. ஏன்னா இருபத்தி ஒன்பதுல தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அதனால அந்த இருபத்தி ஒன்பது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே உள்ள அந்த வயசோட நான் நின்று என் வாழ்க்கைய மகிழ்ச்சியா அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுதான் உண்மையான நல்ல வாழ்க்கை. அந்த ஒரு துடிப்போதோடு தான் நான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் எவ்வளவு காலம் தான் நான் இருப்பேன்றது இந்த நீலவானத்துக்கு அடியில எதுவுமே நிச்சயம் கிடையாது. இந்த இளைஞர்கள்ட்ட தான் இந்த பொறுப்பை நானும் என் போன்ற கள போராளிகளும் ஒப்படைக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நான் இதை கருதி இளைஞர்கள் இங்கு வர வேண்டும் என்று நினைத்தேன். இளைஞர்கள் இங்கு இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். மொழியை மட்டும் காப்பாத்தி மொழியை மட்டும் பேசிட்டு போறான் பாங்க, அவங்க யாரையுமே நம்பாதுங்க.
ஏன்னா மொழியை மட்டும் புகழ்றது, மொழிக்கு மட்டும் ஒரு பெரிய அதை வச்சுட்டு ஒரு கிரீடம் வாங்கிக்கிறது, ஒரு பெயர் வாங்கிக்கிறது, மொழியை மட்டும் புகழ்றது. எந்த ஒரு இனமும் மண்ணை இழந்து விட்டால், எந்த ஒரு இனமும் மண்ணை இழந்து விட்டால் அது மொழியையும் இழந்துவிடும், அது மொழியையும் இழந்துவிடும். இது நீங்க எந்த உலக இன போற வரலாற்றிலையும் தெரிஞ்சுக்கலாம். மண்ணை இழந்த எந்த இனமும் நிலை நிலைத்ததும் இல்லை, மொழி நிலைத்ததும் இல்லை. அப்ப இந்த மொழியை மட்டும் பாராட்டிட்டு பேசிட்டு போறவங்க எல்லோருமும் பிழைப்புவாதிகள். மண்ணுக்காக போராடுற மனிதர்கள் மட்டும்தான், மண்ணுக்கும் மொழிக்கும் சேர்த்து போராடுற மனிதர்கள் மட்டும்தான் என் மண்ணை என் மண்ணாக நான் வைத்திருக்க வேண்டும். பெரியார் மண்ணு, அந்த மண்ணு, இந்த மண்ணு, திராவிட மண்ணு இல்ல, தமிழ மண்ணு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இது அந்த அன்புக்கும் என்னுடைய மகள் அகிலா இங்க வந்து என்னுடைய ஆற்றல் மேலாண்மை நிறுவனத்துல நான் தேர்வு செய்து பணியில எடுத்த மகள் தான் அவ. ஒரு ஸ்டாஃப், ஒரு பணியாளர் தான். ஆனா எப்போதுமே அவ எனக்கு மகளாதான் இருந்திருக்கிறா. நான் தேர்வு பண்ணும் போதே எனக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு ஆஹ் மானுடத்தை நான் வந்து என் பணியில, என்னுடைய ஆற்றல் பணியில எடுக்க போறேன்றது புரிஞ்சிச்சு. அதே ஆஹ் இது இருந்துச்சு. ஆஹ் போயும் பல வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் தன்னுடைய கடமை எதுவுமே தவறாம, பாசத்தை தவறாம, எனக்கு உடம்பு முடியலன்னா கூட ஓடி வந்து நின்று செய்யற மகள் அகிலா. இப்படி போன்ற எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்புறம் செந்தில் ஒண்ணு சொன்னாரு, மனித வளம் என்றாலே ஒரு நிர்வாகத்தை நடத்துற ஒரு பொறுப்பு தான் மனித வளம். நிர்வாகம் சொல்றதை கேட்கறது இல்லை, நிர்வாகத்துக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றது. அது எம்டியா இருந்தாலும் சரி, நான் சீஃப் மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷனை ரிஜெக்ட் பண்ணுவேன். எம்பி எம்பி ரெஃபரன்ஸ்ல வந்தவங்கள இதே வந்து, அதாவது பெரிய பெரிய காவல் அதிகாரிகள்லாம் வந்து நின்று அந்த இதை கொடுத்துட்டு எப்படியாவது ஐயா எடுத்துக்க சொன்னாங்க. அங்கேருந்து அவர் நேராகவே பேசுவார். நேர்முக தேர்வு பண்ணுவேன், இன்டர்வியூ பண்ணுவேன், பண்ணிட்டு இல்லைங்க நான் அது காரணம் எழுதுவேன், என்னென்ன காரணத்தினால என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு எல்லாம் தெளிவா, வெறும் ரிஜெக்டட்னு போட மாட்டேன். இது இதுதான் மனித வளம், இதுதான் மனித வளத்தை நடத்துற ஒரு ஆளுமை. ஓ அவரு செந்தில் சொன்னதோட இன்னும் நிறைய பேரை நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன், எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன், இதை செய்யக்கூடாதுன்னு செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். எத்தனையோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எனக்கு திணிக்கப்பட்டதை கூட நான் ஏற்க முடியாது, நான் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னுடைய பணி சார்ந்தது. அது எப்படி அந்த ஆளுமை வந்ததுன்னாரு. உண்மையா சொல்றேன், தமிழ்லேருந்து தான் வந்துச்சு அந்த ஆளுமை. தமிழ் தான் அந்த ஆளுமை கொடுத்தது. நான் இலக்கியங்களை படிக்க படிக்கதான் உண்மையிலேயே நான் ஒரு தலைவனா என்னை உணர்ந்து கொண்டேன். அந்த நோன் சொல்றதுக்கு திடத்தன்மைன்னு சொல்லுவோம், அசர்டிவ்னஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அசர்டிவ்னஸ், திடத்தன்மை இருந்தாதான் ஒரு ஆளுமை. அது எல்லாமே நீங்க தமிழும் தமிழ் இலக்கியங்களும் தமிழ் இலக்கியங்கள் உள்ள பாத்திரங்களும் படிக்க படிக்க உண்மையாவே உங்களை பக்குவப்படுத்தும். ஆஹ் தமிழ் முதுகலை இளங்கலை படித்த மாணவர்களை நான் எடுங்க, கூப்பிடுங்க, உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுங்க, ரிஜெக்ட் பண்ணாதுங்கன்னு என்னுடைய உதவியாளர்கள்ட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி தமிழ்ல டிகிரி முடிச்சவங்களாம் வராங்க சார், இன்டர்வியூ இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, அதுதான் ஏன் சிறந்த ரெஸ்யூமா இருக்க கூப்பிடுங்கன்னு. என்னுடைய துறை தலைவர்கள், நான் எந்த துறை தலைவர்களுக்காக எடுக்கிறேனோ அவங்க தயங்குவாங்க, என்னங்க தமிழ் படிச்சவங்களை இது பண்றாங்க, எங்கள்கிட்ட தான் சிறந்த ஆளுமை இருக்கும், அதுக்கு நான் வந்து பொறுப்பு எடுத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா என்ன பயிற்சி கொடுக்கணுமோ கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆளை மாத்தி கொடுத்துறேன், நான் எங்களை அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் தமிழ் முதுகலையும் இளங்கலையும் முடித்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தெல்லாம் நான் வந்து பணியில எடுத்து இருக்கிறேன். அங்க அதே மாதிரி என்னுடைய நம்பிக்கையை என்னைக்கு ஏமாத்தல நிரூபிச்சிருக்காங்க. தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது உண்மையில் ஒரு ஆளுமை என்பதனையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.